Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் மார்னிங் டு ஈவினிங் என்னோடய வேலைங்களை தான் வீடியோவாக எடுத்திருக்கேன். இந்த வீடியோவில் நாங்கள் எப்படிலாம் சின்ன சின்னதாக மணி சேவிங்ஸ் பண்ணுறோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்கேன். எல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான், பட் ஆனால் அது நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் கோலம் போட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கோலம் போடுறதுனா ரொம்ப பிடிக்கும். இங்கே வந்து வின்டரில் ரொம்ப கோலம் போட முடியாது, ஏன்னா வெளியில் ஒரு 5 நிமிஷம் கூட நிற்க முடியாது நம்மளால். ஸோ சம்மரில் ஃபுல்லாக நான் கோலம் போட்டுருவேன். கிடைக்கிற சான்ஸை விடக்கூடாதுல்ல.
ரொம்ப போர் அடிக்க விரும்பலை. நான் எங்களோட மணி சேவிங்ஸை பற்றி சொல்ல ஆரம்பிச்சிடுறேன். எங்களுக்கு 2005 கல்யாணம் ஆணுச்சுங்க. நாங்கள் அப்போது சென்னையில் தான் இருந்தோம். எங்கள் ரெண்டு பேருக்குமே சொந்த வீடு கனவு இருந்தது. ஸோ நாங்கள் அப்போ இருந்தே பணத்தை எப்படி சேமிக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அந்த டைமில் கிரெடிட் கார்டெலாம் நாங்கள் ரொம்ப யூஸ் பண்ணதில்லை. என் ஹஸ்பண்ட் வந்து 15,000 வீட்டு செலவுக்குன்னு கொடுத்துருவாரு. இந்த 15,000க்குள்ளே தான் நம்ம இந்த மந்த்து செலவை பார்த்துக்கணும் ஃபுல்லாக அப்படின்னு நாங்கள் முடிவெடுத்தோம். நான் என்ன பண்ணுவேன்னா, அதுலேயும் ஒரு 5,000 எடுத்து தனியாக வச்சுருவேன். அந்த 10,000க்குள்ளே முடிஞ்ச வரைக்கும் அதுலேயே எல்லாத்தையும் பார்ப்போம். அப்படி முடியலைன்னா தான் மிச்சம் அந்த 5,000த்துலேருந்து எடுப்பேன் நான். இந்த 10,000ன்றது நான் வீட்டு வாடகை இல்லாமல் நான் சொல்கிறேன். ஸோ அந்த வீட்டுக்குன்னு கொடுக்குற 15,000த்துலேருந்து நான் கண்டிப்பாக 3,000 4,000 சேவ் பண்ணுவேங்க. ஸோ அது வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா அது எனக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு. இந்த மாதிரி தான் என்னோடய சேவிங்ஸ் ஸ்டார்ட் ஆனுச்சு. இது எல்லாமே எங்கள் அப்பா அம்மாட்டேருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். அவங்க எப்பயுமே மாதம் மாதம் கொஞ்சம் அமௌண்ட்டு தனியாக எடுத்து வச்சு அது மொத்தமாக சேர்ந்ததுக்கப்புறம் வீட்டு லோனை அடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வீட்டு லோனை அடைச்சி சீக்கிரமாக வீட்டு பத்திரத்தையும் மீட்டுட்டாங்க. ஸோ நம்மளுடைய வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாதம் மாதம் கொஞ்சம் அமௌண்ட்டை சேர்த்து வச்சோம்னா அது நமக்கு பின்னாடி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். சூரிய பகவானும் பளிச்சுன்னு வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சிட்டாரு. நான் போட்ட இந்த கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு கோலம் போடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்தளவுக்கு ரொம்ப பெரிய கோலம்லாம் போட தெரியாது. சின்ன சின்ன கோலமாக தான் போடுவேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆனால் அந்த கோலம் போட்டுட்டு கடைசியாக அதில் மஞ்சத்தூள் அதெல்லாம் வச்சோன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அதை நான் எப்பயுமே செஞ்சுருவேன். அதுதான் மஞ்சத்தூள் எடுத்துகிட்டு வந்து நிலவாசல்லையும் வச்சிட்டோன்னா அது ரொம்ப மங்களகரமாக இருக்கும். அதுதான் செஞ்சிட்ருக்கேன். மஞ்சத்தூள் தான் வச்சிட்ருக்கேன். அது தெரியுதா என்னன்னு தெரியல வீடியோவில்.
மஞ்சத்தூள் தான் வச்சுக்கிட்டு இருக்கேன் நான் ஆக்சுவலாக.
கோலம் போட்டு அப்படியே முன்னாடி தோட்டத்தை பார்த்துட்டு போயிடலான்ட்டு போனேன். அங்கே பார்த்தா அழகுக்காக வச்சுருந்த பொம்மையெல்லாம் கீழே விழுந்திருந்தது. ஸோ அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே தோட்டத்தையும் பார்த்தேன். எங்களோட பன்னீர் ரோஸ் செடியை ட்ரிம் பண்ணி விடாமல் விட்டுட்டோம். அது பார்த்திங்கன்னா அது பெரிய காடு மாதிரி வளர்ந்துருந்தது. அதுக்கு பின்னாடியும் நிறைய பூச்செடிலாம் இருக்குது. ஆனால் அந்த பூச்செடி எல்லாத்தையும் இந்த ரோஸ் செடி மறைச்சிருச்சு. பாருங்கள் எவ்வளோ பெரிய செடியாக இருக்குன்ட்டு. இது ஒரு செடி தான் ஆக்சுவலாக, எவ்வளோ பெருசாக காடு மாதிரி இருக்குது பாருங்களேன். இதுக்கு பின்னாடி அழகாக இன்னொரு பர்பிள் கலர் பூச்செடியும் இருக்குது. ஆனால் அது எதுவுமே தெரியல. இதுவும் ஒரு பூச்செடி தாங்க. ஒரு தடவை கிழங்கு வச்சா போதும், அது வருஷம் வருஷம் ஸ்ப்ரிங் வந்தோடனே தானாக வந்துடும். ஒரு தடவை தான் பூக்கும், அப்புறம் திருப்பியும் அடுத்த ஸ்ப்ரிங்குக்கு தான் பூக்குங்க. நான் காமிச்ச அந்த பன்னீர் ரோஸ் வந்து இந்த சம்மர் பூராமே தொடர்ந்து பூத்துக்கிட்டே இருக்கும். நான் வெளியில் பூவே வாங்க மாட்டேன். சாமிக்குன்னு அந்த 6 மாதம் பூவே வாங்குறதில்ல. அந்த பன்னீர் ரோஸே சாமிக்கு பூ கொடுத்துரும். ஸோ எனக்கு அது ஒரு சேவிங்ஸ் மாதிரி தான். இந்த பன்னீர் ரோஸ் மட்டும் இல்லை, இன்னும் ஒரு 2-3 கலர் ரோஸ் செடி இருக்குங்க.
ஆனால் எல்லாருக்கும் செடி வளர்க்குறதுக்கு இட வசதி இருக்குன்னு சொல்ல முடியாது. இட வசதி இருக்கிறவங்க இந்த மாதிரி பூச்செடிங்களை வளர்த்து அதுலேருந்து நம்ம கொஞ்சம் மணி சேவிங்ஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அட்லீஸ்ட்டு தொட்டிலையாவது ஒரு 2-3 செடி வளர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். அது ஒரு நமக்கு மன நிம்மதியும் கொடுக்கும். அதே சமயத்தில் நமக்கு சின்ன சின்ன மணி சேவிங்ஸும் நமக்கு அதனால் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், பூ வச்சோன்னே விநாயகர் இருக்கிற இடமே ரொம்ப அழகாக இருக்குது.
முன்னாடி கோலம் போட்டுட்டு அப்படியே எங்கள் வீட்டுக்கு பின்னாடி போனோடனே இந்த குளம் வந்து எனக்கு சின்ன வயசில் ஊட்டி கொடைக்கானல் போன ஞாபகம் வந்தது. யாருக்கெல்லாம் இந்த குளத்தை பார்க்கும்போது ஊட்டி கொடைக்கானல் ஞாபகம் வருதுன்னு சொல்லுங்கள்.
இந்த இயற்கை காட்சியை ரசிச்சுக்கிட்டே ஒரு காஃபியை குடிச்சிட்டு அடுத்து பிரேக்ஃபாஸ்ட் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அந்த பக்கம் தூரத்தில் ட்ரெயின் சவுண்டு கேட்கும் பாருங்கள். யாருக்கெல்லாம் நைட்டு தூங்கும் போது தூரத்தில் ட்ரெயின் சவுண்டு கேட்டால் ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வந்து பிரேக்ஃபாஸ்ட்டும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இட்லியும் தக்காளி குழம்பும் தான். இந்த தக்காளி குழம்பு வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்.
அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா என்னோட தோட்டத்துக்கு தேவையான நாற்று எல்லாமே ரெடி ஆகிட்டுருக்கு. இது நான் மார்ச் 10ஆம் தேதி விதை போட்டேன். இப்போ ஆல்மோஸ்ட் 70% எல்லா செடியுமே முளைச்சி வந்துருச்சு. தக்காளி பாருங்கள், அது ரொம்ப பெருசாகவே ஆயிடுச்சு. ஆனால் வெளியில் இன்னும் வைக்க முடியல. இன்னும் கொஞ்சம் டெம்பரேச்சர் வந்து செடி வைக்கிற அளவுக்கு இன்னும் டெம்பரேச்சர் வரல. ஸோ அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் ஒரு 1 வீக்கில் செடி எல்லாத்தையும் தோட்டத்தில் கொண்டு போய் வச்சிடலாம். இப்போ கத்திரிக்காய் விதை வாங்கினேன்னா அது ஒரு $1.50 $2 இருக்கும். அதில் எனக்கு 10 செடி 12 செடி வரும். ஆனால் இதே இது நான் செடியாக போய் வாங்கினேன்னா, நாற்றா போய் வாங்கினேன்னா ஒரு செடியே எனக்கு வந்து $2 வரும். ஸோ எனக்கு இதுலேயே எனக்கு மணி சேவிங்ஸ். அது வந்து நிறையா செடி வேறு நான் இதில் இப்போ போட்டிருக்கேன். ஸோ இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செடியாக வாங்காமல் விதை போட்டு வளர்த்திங்கன்னா உங்களுக்கு செடியும் உங்களுக்கு நிறையா கிடைக்கும். அப்படியே இங்கே இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. இட்லியும் தக்காளி குழம்பும் தான் நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டுட்டு அடுத்து கொஞ்சம் கார்டன் ஒர்க் இருக்குது, அதை தான் போய் பார்க்கணும். அதுக்குள்ளேயும் இங்கே என் பொண்ணுக்கும் டெடிக்கும் ஒரு பஞ்சாயத்து. டெடி அவளை விளாட கூப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு. இப்போ வர வர ரொம்ப டெடி சேட்டை பண்ணுதுங்க பாருங்க. இந்த பஞ்சாயத்தை தீர்த்து வச்சுட்டு கார்டனுக்கு போயிட்டோம்.
Look, what he's doing to my hand.
என்ன பண்ணுது?
Look at all these red marks.
A Teddy, Teddy,
Appa, take him.
A Teddy.
நம்ம வீட்டில் பிஎஸ் ட்ரீ பூத்துருச்சு பார்த்தீங்களா?
சூப்பர்மா. இந்த வருஷம் தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன் பூ.
சூப்பர்ல.
ஆக்சுவலாக
ஆமாம், ஃபஸ்ட் டைம் இது.
போன வருஷம்லாம் பூவே வரல.
காய் வந்துடும் இந்த தரம். பார்ப்போம் காய் வருதான்ட்டு. ஃபஸ்ட் டைமு, ஆனால் காய் வருதா என்னன்னு தெரியல. வரும்னு நினைக்கிறேன். இங்கே பாரு, இந்த குச்சிலாம் காஞ்சி போச்சு, என்னன்னு தெரியல. வருமா திருப்பியும்? வருமா அது?
தெரியலையே, ரொம்ப காஞ்சிருச்சு. கொஞ்சம் பச்சையாக இருக்கிறதுல மட்டும் பூ வந்திருக்குது இப்போது.
அதுவும் தெரியல, இது என்ன ஆகும்னு தெரியல. சரி ஓகே, பரவாயில்ல. இதுவாது தனியாக
ஆனால் அதில் அந்த குச்சியில இருந்து தான் வந்திருக்குது. இந்த குச்சியில இருந்து தான், காஞ்சி போன குச்சியில இருந்து தான் இந்த கிளை வந்திருக்குது.
வந்திருக்கு. பூ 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 பூ. இந்த இதெல்லாம் எடுக்கணும். இந்த வீடெல்லாம் எடுத்துட்டு க்ளீன் பண்ணணும்.
அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக நினைக்கிறேன்.
இதெல்லாம் பூரா புல்லாக இருக்குது.
இப்போ வேணால் கார்டன் ஒர்க் ஆரம்பிச்சிருக்கோம், பண்ணிப்போம்.
ஆமாம், அழகாக இருக்கு. புதினா எல்லாம் வர ஆரம்பிக்குது. அது க்ளீன் பண்ணி விடும். பூரா புல்லாக இருக்குது பாருங்க. இந்தா தெரியுதா புதினா?
எல்லாம் க்ளீன் பண்ணி விடணும். அப்போ தான் மற்றது பூரா.
கையை வைக்காத, இப்போ தான் வின்டர் முடிஞ்சிருக்குது. ஏதாவது பூச்சி வச்சிருந்துச்சுன்னா கடிச்சு விட போகுது.
இந்த தான் க்ளவுஸ்
க்ளவுஸ் போடுங்க.
போட்டுருவேன்.
கையிலே தான் வச்சுருக்க, அதில் போடுறதுல உனக்கு என்ன வந்தது?
இந்த தான் போடுறேன்.
சோம்பேறி சோம்பேறி.
இதெல்லாம் க்ளீன் பண்ணி விடணும். போய் எடுத்துகிட்டு வந்து பாருங்க, நிறைய புல்லாக முளைச்சிருக்கு பாருங்க.
உள்ளே இருக்குதா?
ஃபைனலாக நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து அந்த இடத்த க்ளீன் பண்ணிட்டோம்.
அதெல்லாம் காஞ்சி புதினா வரணும். அது புதினா இருக்குது.
இப்போ பாருங்கள், நிறையா புதினா இருக்குது.
நிறைய இருக்கு.
இது எல்லாம் வளர்ந்து வந்துடும்.
இல்லையம்மா, இப்படி இருங்க.
அப்படியே அந்த க்ளீன் பண்ண இடத்துல 2 சேனக்கிழங்கும் நட்டு விட்டுருக்கேன். அது உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. அந்த சின்னதாக இருக்குது பாருங்கள். வீட்டில் இருந்த சேனக்கிழங்கை தான் எடுத்து நட்டு விட்டேன். வந்துடும்னு நினைக்கிறேன். அப்படியே ஒரு கிரேப்ஸ் செடியும் அதில் அந்த இடத்துல வச்சுருக்கோம். நான் புதினா வந்து இன்னொரு இடத்துலையும் வச்சுருக்கேன். அந்த இடத்துல இருக்கிற புதினா எல்லாமே நல்லா தள தளன்னு வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள் எவ்வளோ பசுமையாக இருக்குன்ட்டு. இன்னும் ஒரு 6 மாதத்துக்கு புதினா வெளியில் வாங்க தேவையில்லை, வீட்டில் இருந்தே கிடைக்கும். புதினா வளர்க்குறது ரொம்ப ஈஸி. இது நான் கடையில் வாங்கின புதினாவை தான் நட்டு விட்டுருந்தேன் இங்கே. பாருங்கள், இது எவ்வளோ இடத்துல ஸ்ப்ரெட் ஆகி நிறையா வந்திருக்கு. இந்த புதினா ரொம்ப வாசமாக இருக்கும். இதில் சட்னிலாம் வச்சோன்னா இட்லி வந்து ஒரு இட்லிக்கு 3 இட்லி சேர்த்து சாப்பிடுவோம். அந்த மாதிரி அவ்வளோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த புதினா. ஆக்சுவலாக இங்கே வந்து யூஎஸில் வந்து புதினா ஒரு வீடு மாதிரி தான். நிறைய இடத்துல ரோட்டோரத்துலேயே இந்த புதினா நிறைய இடத்துல முளைச்சிருக்கும். ஆனால் அதே புதினாவை கடையில் வாங்கினோன்னா ரொம்ப விலை போட்டிருப்பாங்க. ஒரு கட்டுக்கு ஒரு 4-5 குச்சி தான் இருக்கும். அதை $2.50 போட்டிருப்பாங்க. நான் ஒரு வாரத்துக்கு அட்லீஸ்ட் 2 கட்டு புதினாவாவது வாங்குவேன். சட்னிக்கு, பிரியாணிக்கு எல்லாத்துக்கும் தேவைப்படும். ஆனால் இந்த சம்மரில் நான் கடையில் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு 6 மாதத்துக்கு புதினா வீட்டிலையே கிடைக்கும். பாருங்கள், ஒரு வாரத்துக்கு 2 கட்டுனா 6 மாதத்துக்கு எவ்வளோன்னு கணக்கு பண்ணி பாருங்கள். அது அந்த மணி நமக்கு சேவிங்ஸ் தான். ஸோ இந்த புதினா வளர்க்குறதுல மெயின்டெனன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். ரொம்ப டைமும் செலவாகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இடம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும் ஆக்சுவலாக. பாருங்கள் புதினா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு.
இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு என் பொண்ணு ஹேர் கட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தா. சரின்ட்டு அவளை கூட்டிகிட்டு ஹேர் கட் பண்ண தான் போனோம். ஆக்சுவலாக நான் அவள்கிட்ட சொன்னேன், லேயர் கட் வேணும்னா நம்ம மாலில் போய் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஆனால் அவள் வேண்டாம்மா, அங்கே போனால் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும், நம்ம யூஸ்வலாக போகிற இடத்துலையே நம்ம பண்ணிக்கலாம். என்ன ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ், அங்கே வந்து ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணுவாங்க, இங்கே வாஷ் பண்ணாமல் அப்படியே கட் பண்ணுவாங்க. ஆனால் சேம் தான், ஒரே லுக் தான் கிடைக்கும். அதனால் எனக்கு வேண்டாம், இங்கே வேண்டாம், இங்கேயே கட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டா. அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த சின்ன வயசில் பசங்க எப்படி மணி மேனேஜ்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நம்மளாம் இந்த வயசில் இப்படிலாம் இருந்திருப்போமா அப்படின்லாம் எனக்கு தோணலை. இங்கே இவங்க ரொம்ப பொறுமையாக அழகாக கட் பண்ணி விட்டாங்க. என் பொண்ணுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. மாலில் போய் கட் பண்ணியிருந்தா கண்டிப்பாக $50-60 கேட்டிருப்பாங்க. இங்கே நமக்கு $20லேயே முடிஞ்சிருது. ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. அதே மாதிரி சில ஸ்டோர்லேருந்து ஆஃபர் கூப்பான்லாம் மெயிலில் அனுப்புவாங்க, 10% ஆஃப், 20% ஆஃப் அப்படின்ட்டு. அந்த கார்டையெல்லாம் பத்திரமா எடுத்து வச்சுருவாங்க பசங்க. ஸோ அந்த ஸ்டோருக்கு போகும்போது அந்த கார்டை யூஸ் பண்ணி அவங்க பர்ச்சேஸ் பண்ணிப்பாங்க. ஸோ நமக்கு 20% 10%னாலும் நமக்கு அது ஒரு சேவிங்ஸ் தானேங்க. அதே மாதிரி அந்த ஸ்டோருக்கு போகும்போது அவங்க ஃபஸ்ட்டு கிளியரன்ஸில் போய் செக் பண்ணிட்டு தான் மற்ற இடத்துக்கு போவாங்க. ஏன்னா ஒவ்வொரு சமயம் கிளியரன்ஸ்லேயும் நல்ல ட்ரெஸ்லாம் சேலில் போட்டிருப்பாங்க. ஸோ இது எல்லாமே நம்மளை பேரண்ட்ஸை பார்த்து அவங்க கற்றுக்கிறது தான். ஸோ நம்ம செய்கிற நல்ல விஷயங்களை அவங்களும் பார்த்து ஃபாலோ பண்ணுறாங்கன்னா அது ரொம்ப நல்லது தானே. அவங்க பின்னாடியே அவங்க அவங்க ஃபேமிலியை ரன் பண்ணும்போது அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஈவினிங் என் ஹஸ்பண்ட் என் பொண்ணை கூட்டிகிட்டு வந்து டென்னிஸ் ப்ராக்டிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தார். நானும் டெடியும் கூட வந்திருந்தோம். இப்போ என் பொண்ணு 8th படிக்கிறா. இங்கே ஆக்சுவலாக என்னென்னா 9th school டீமில் விளாடலாம். ஸோ அந்த ஸ்கூல் டீமில் எப்படியாவது செலக்ட் ஆயிடணும் அப்படின்ட்டு என் பொண்ணு ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கா. ஸ்டார்டிங்லேருந்தே என் ஹஸ்பண்டும் என் பையனும் இவளுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பப்போ கிளாஸுக்கும் போவா. ஆனால் அந்த கிளாஸ் வந்து ரொம்ப காஸ்ட்லிங்க. 1 ஹவருக்கு வந்து $20 $25 சொல்கிறாங்க. ஸோ நம்ம கொஞ்சம் வந்து பேசிக்ஸு கொஞ்சம் அப்பப்போ அவளுக்கு விளையாட ப்ராக்டிஸ் கொடுத்துட்டோன்னா கிளாஸுக்கு போனான்னா அங்கே அவங்க ட்ரிக்ஸ் எல்லாம் நல்லா சொல்லி தருவாங்க. ஸோ அதெல்லாம் கற்றுக்கலாம். மற்றபடி பேசிக்காக விளாட்றது இதெல்லாம் நம்மளே பசங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துடலாம். என் பையன் ஆல்ரெடி சாக்கர் டீமில், ஸ்கூல் சாக்கர் டீமில் இருக்கான். அவனும் டென்னிஸும் நல்லா விளாடுவான். ஸோ அண்ணனும் அப்பாவும் தான் சேர்ந்து என் பொண்ணுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
டெடியும் அமைதியாக வெளியில் உட்காந்துருந்தான். அவங்க அக்கா விளாட்றத பார்த்துக்கிட்டு சேட்டை பண்ணாமல் அவன் உட்காந்துருந்தான்.
புல்லு சாப்பிடக்கூடாது.
இங்கே உள்ள கோச்சஸே சொல்லிடுவாங்க, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, டென்னிஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்களே முதல்ல பேசிக்ஸ்லாம் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துருங்க. யூடியூப்பில் நிறையா வீடியோஸ் இருக்குது. ஸோ அதை பார்த்து அவங்களுக்கு பேசிக்ஸ்லாம் கற்றுக் கொடுத்துட்டு இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும், உங்களுக்கும் மணி சேவிங்ஸ். நீங்கள் கூட்டிகிட்டு வந்தாலும் நாங்களும் அதே பேசிக்ஸை தான் சொல்லி தருவோம். இப்போ பேரண்ட்ஸுக்கு விளையாட தெரியல அப்படின்னா நம்ம கிளாஸுக்கு அனுப்பலாம். நமக்கு விளையாட தெரியும்னு சொல்லும் போது நம்மளே பசங்களுக்கு வந்து பேசிக்ஸ்லாம் எல்லாமே கற்றுக் கொடுத்துட்டு அப்புறம் கிளாஸுக்கு கூட்டிகிட்டு போகிறது ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.